சிந்தை மயங்கி தியங்குகின்ற நாயேனை முந்தை வினை தொலைத்து உன் மொய்கழற்கு ஆழாக்காதே. நிந்தை உறும் நோயால் நிகழ வைத்தல் நீதியதோ எந்தை நீ ஒற்றி எழுத்தறியும் பெருமானே. சிந்தை மயங்கி தியங்குகின்ற நாயேனை முந்தை வினை தொலைத்து உன் மொய்கழற்கு ஆழாக்காதே. நிந்தை உறும் நோயால் நிகழ வைத்தல் நீதியதோ எந்தை நீ ஒற்றி எழுத்தறியும் பெருமானே. மத்தனைவன் நெஞ்சகனை வஞ்சகனை வன்பிணிகொள் பித்தனை வீண் நாள் போக்கும் பேயேனை நாயேனை முத்தனையாய் உந்தன் முளரி தாட்காளாக்க எத்தனை நாள் செல்லும் எழுத்தறியும் பெருமானே. மத்தனைவன் நெஞ்சகனை வஞ்சகனை வன்பிணிகொள் பித்தனை வீண் நாள் போக்கும் பேயேனை நாயேனை முத்தனையாய் உந்தன் முளரி தாட்காளாக்க எத்தனை நாள் செல்லும் எழுத்தறியும் பெருமானே. நன்னறி சேர் அன்பர்தமை நாடிடவும் நின் புகழின் செந்நெறியை சேர்த்திடவும் செய்தாய் எனக்குனக்கு. முன்னறியேன் பின்னறியேன் மூடனேன் கைமாறிங்கு என்னறிவேன் ஐயா எழுத்தறியும் பெருமானே. நன்னறி சேர் அன்பர்தமை நாடிடவும் நின் புகழின் செந்நெறியை சேர்த்திடவும் செய்தாய் எனக்குனக்கு. முன்னறியேன் பின்னறியேன் மூடனேன் கைமாறிங்கு என்னறிவேன் ஐயா எழுத்தறியும் பெருமானே. மைப்படியும் கண்ணார் மயல் உழக்கச் செய்வாயோ கைப்படிய உந்தன் கழல் கருதச் செய்வாயோ. இப்படி என்றப்படி என்று என்னறிவேன் உன் சித்தம் எப்படியோ ஐயா எழுத்தறியும் பெருமானே.
மைப்படியும் கண்ணார் மயல் உழக்கச் செய்வாயோ கைப்படிய உந்தன் கழல் கருதச் செய்வாயோ. இப்படி என்றப்படி என்று என்னறிவேன் உன் சித்தம் எப்படியோ ஐயா எழுத்தறியும் பெருமானே. நில்லா உடம்பை நிலையென்றே நேசிக்கும் பொல்லாத நெஞ்சம் புலையனேன் இவ்வுலகில். சொல்லா மனநோயால் சோர்வுற்று அலையும் அல்லல் எல்லாம் நீ அறிவாய் எழுத்தறியும் பெருமானே. நில்லா உடம்பை நிலையென்றே நேசிக்கும் பொல்லாத நெஞ்சம் புலையனேன் இவ்வுலகில். சொல்லா மனநோயால் சோர்வுற்று அலையும் அல்லல் எல்லாம் நீ அறிவாய் எழுத்தறியும் பெருமானே. தீதறிவேன் நன்கணுவும் செய்யேன் வீணாள் போக்கும் வாதறிவேன் வஞ்சகனேன் வல்வினையேன் வாய்மையிலேன். சூதறிவேன் மாலயனும் சொல்லரிய நின் பெருமை யாதறிவேன் ஐயா எழுத்தறியும் பெருமானே. தீதறிவேன் நன்கணுவும் செய்யேன் வீணாள் போக்கும் வாதறிவேன் வஞ்சகனேன் வல்வினையேன் வாய்மையிலேன். சூதறிவேன் மாலயனும் சொல்லரிய நின் பெருமை யாதறிவேன் ஐயா எழுத்தறியும் பெருமானே. மாறாத வன்பிணியால் மாழாந்து நெஞ்சயர்ந்தே கூறாத துன்ப கொடுங்கடற்குள் வீழ்ந்து அடியேன். ஆராதரற்றி அழுகின்றேன் நின் செவியில் ஏறாதோ ஐயா எழுத்தறியும் பெருமானே. மாறாத வன்பிணியால் மாழாந்து நெஞ்சயர்ந்தே கூறாத துன்ப கொடுங்கடற்குள் வீழ்ந்து அடியேன். ஆராதரற்றி அழுகின்றேன் நின் செவியில் ஏறாதோ ஐயா எழுத்தறியும் பெருமானே.
உன்னாடும் வல்வினையால் ஓயா பிணி உழந்து புண்ணாக நெஞ்சம் புழுங்குகின்றேன் புண்ணியனே. கண்ணாழா உந்தன் கருணை எனக்களிக்க எண்ணாயோ ஐயா எழுத்தறியும் பெருமானே. உன்னாடும் வல்வினையால் ஓயா பிணி உழந்து புண்ணாக நெஞ்சம் புழுங்குகின்றேன் புண்ணியனே. கண்ணாழா உந்தன் கருணை எனக்களிக்க எண்ணாயோ ஐயா எழுத்தறியும் பெருமானே. புன்செய்கை மாறாம் புலைய மட மங்கையர்தம் வன் செய்கையாலே மயங்குகின்ற வஞ்சகனேன். கொன் செய்கை மாறாத கூற்றன் வருவானேல் என் செய்வேன் ஐயா எழுத்தறியும் பெருமானே. புன்செய்கை மாறாம் புலைய மட மங்கையர்தம் வன் செய்கையாலே மயங்குகின்ற வஞ்சகனேன். கொன் செய்கை மாறாத கூற்றன் வருவானேல் என் செய்வேன் ஐயா எழுத்தறியும் பெருமானே. சங்குடையான் தாமரையான் தாழ்முடியும் காண்பரிதாம் கொங்குடைய கொன்றை குளிர் சடையாய் கோதை ஒரு பங்குடையாய் ஏழை முகம் பாராது தள்ளிவிட்டால் எங்கடைவேன் ஐயா எழுத்தறியும் பெருமானே. சங்குடையான் தாமரையான் தாழ்முடியும் காண்பரிதாம் கொங்குடைய கொன்றை குளிர் சடையாய் கோதை ஒரு பங்குடையாய் ஏழை முகம் பாராது தள்ளிவிட்டால் எங்கடைவேன் ஐயா எழுத்தறியும் பெருமானே. மன்றினிடை நடஞ்செய் மாணிக்க மாமலையே வென்றி மழு கையுடைய வித்தகனே என்றென்று கன்றின் அயர்ந்து அழும் என் கண்ணீர் துடைத்தருள என்று வருவாய் எழுத்தறியும் பெருமானே.
மன்றினிடை நடஞ்செய் மாணிக்க மாமலையே வென்றி மழு கையுடைய வித்தகனே என்றென்று கன்றின் அயர்ந்து அழும் என் கண்ணீர் துடைத்தருள என்று வருவாய் எழுத்தறியும் பெருமானே. மன்னளவில் சோதி மணிவோல்வாய் மாதவத்தோர் தென்னளவும் வேணி சிவமே என ஒரு கால் சொன்னளவில் சொன்னவர்தம் துன்பொழிப்பாய் என்பரது என்னளவில் காணேன் எழுத்தறியும் பெருமானே. மன்னளவில் சோதி மணிவோல்வாய் மாதவத்தோர் தென்னளவும் வேணி சிவமே என ஒரு கால் சொன்னளவில் சொன்னவர்தம் துன்பொழிப்பாய் என்பரது என்னளவில் காணேன் எழுத்தறியும் பெருமானே. மின்போல் வாரிச்சையினால் வெம்புகின்றேனானாலும் தன்போல் வாய் என் ஈன்ற தாய் போல் வாய் சார்ந்துரையா பொன்போல் வாய் நின்னருள் இப்போதடியேன் பெற்றேனேல் என் போல்வார் இல்லை எழுத்தறியும் பெருமானே. மின்போல் வாரிச்சையினால் வெம்புகின்றேனானாலும் தன்போல் வாய் என் ஈன்ற தாய் போல் வாய் சார்ந்துரையா பொன்போல் வாய் நின்னருள் இப்போதடியேன் பெற்றேனேல் என் போல்வார் இல்லை எழுத்தறியும் பெருமானே. பூமாந்தும் வண்டனனின் பொன்னருளை புண்ணியர்கள் தாமாந்தி நின்னடி கீழ் சார்ந்து நின்றார் ஐயோ நான் காமாந்த காரம் எனும் கள்ளுண்டு கண்மூடி ஏமாந்தேன் ஒற்றி எழுத்தறியும் பெருமானே. பூமாந்தும் வண்டனனின் பொன்னருளை புண்ணியர்கள் தாமாந்தி நின்னடி கீழ் சார்ந்து நின்றார் ஐயோ நான் காமாந்த காரம் எனும் கள்ளுண்டு கண்மூடி ஏமாந்தேன் ஒற்றி எழுத்தறியும் பெருமானே. பன்னரும் இப்பார் நடையில் பாடுழன்ற பாதகனேன் துன்னிய நின் பொன்னடியைச் சூழாதேனாயிடில் புன்னிகரேன் குற்றம் பொறுக்க பொறுப்பு உனக்கே என்னருமை தாய் நீ எழுத்தறியும் பெருமானே. பன்னரும் இப்பார் நடையில் பாடுழன்ற பாதகனேன் துன்னிய நின் பொன்னடியைச் சூழாதேனாயிடினும் புன்னிகரேன் குற்றம் பொறுக்க பொறுப்பு உனக்கே என்னருமை தாய் நீ எழுத்தறியும் பெருமானே. வீட்டுக்கு அடங்கா விளையாட்டு பிள்ளையென தேட்டுக்கு அடங்காத தீமனத்தால் ஆண் துயரம் பாட்டுக்கடங்கா நின் பத்தர் அடி புகழ்போல் ஏட்டுக்கடங்கா எழுத்தறியும் பெருமானே. வீட்டுக்கு அடங்கா விளையாட்டு பிள்ளையென தேட்டுக்கு அடங்காத தீமனத்தால் ஆண் துயரம் பாட்டுக்கடங்கா நின் பத்தர் அடி புகழ்போல் ஏட்டுக்கடங்கா எழுத்தறியும் பெருமானே. பன்னு மனத்தால் பரிசிழந்த பாதகனேன் துன்னுமல வெங்கதிரோன் சூழ்கின்ற சோடையினால் நின்னருள் நீர் வேட்டு நிலை கலங்கி வாடுகின்றேன் இன்னும் அறியாயோ எழுத்தறியும் பெருமானே. பன்னு மனத்தால் பரிசிழந்த பாதகனேன் துன்னுமல வெங்கதிரோன் சூழ்கின்ற சோடையினால் நின்னருள் நீர் வேட்டு நிலை கலங்கி வாடுகின்றேன் இன்னும் அறியாயோ எழுத்தறியும் பெருமானே. கல்லை நிகராம் கடைமனம் போம் கானெறியில் புல்லை மதிந்தையோ பைம்பூ இழந்த பொய்யடியேன் ஒல்லை படுகின்ற ஒரு வேதனை தனக்கோர் எல்லை அறியேன் எழுத்தறியும் பெருமானே. கல்லை நிகராம் கடைமனம் போம் கானெறியில் புல்லை மதிந்தையோ பைம்பூ இழந்த பொய்யடியேன் ஒல்லை படுகின்ற ஒரு வேதனை தனக்கோர் எல்லை அறியேன் எழுத்தறியும் பெருமானே.
பொன்னை மதிந்தயானின் பொன்னடியை போற்றாத கன்னிகரும் நெஞ்சால் கலங்குகின்ற கைதவனேன் இன்னல் உழைக்கின்ற ஏழைகட்கும் ஏழை கண்டாய் என்னை விடாதே எழுத்தறியும் பெருமானே. பொன்னை மதிந்தயானின் பொன்னடியை போற்றாத கன்னிகரும் நெஞ்சால் கலங்குகின்ற கைதவனேன் இன்னல் உழைக்கின்ற ஏழைகட்கும் ஏழை கண்டாய் என்னை விடாதே எழுத்தறியும் பெருமானே. மாசுவரே என்னும் மலக்கடலில் வீழ்ந்துலகோர் ஆசுவரே என்ன அலைவேனை ஆழாயேல் கூசுவரே கைகொட்டி கூடி சிரித்து அடியார் ஏசுவரே ஒற்றி எழுத்தறியும் பெருமானே. மாசுவரே என்னும் மலக்கடலில் வீழ்ந்துலகோர் ஆசுவரே என்ன அலைவேனை ஆழாயேல் கூசுவரே கைகொட்டி கூடி சிரித்து அடியார் ஏசுவரே ஒற்றி எழுத்தறியும் பெருமானே. ஊர் சொல்வேன் பேர் சொல்வேன் உத்தமனே நின் திருத்தாள் சீர் சொல்வேன் என்றனை நீ சேர்க்காதகற்றுவையேல் நேர் சொல்வாய் உந்தனக்கு நீதி ஈதல்ல என்றே யார் சொல்வார் ஐயா எழுத்தறியும் பெருமானே. ஊர் சொல்வேன் பேர் சொல்வேன் உத்தமனே நின் திருத்தாள் சீர் சொல்வேன் என்றனை நீ சேர்க்காதகற்றுவையேல் நேர் சொல்வாய் உந்தனக்கு நீதி ஈதல்ல என்றே யார் சொல்வார் ஐயா எழுத்தறியும் பெருமானே. நீக்கமிலா மெய்யடியர் நேசமிலா பொய்யடியேன் ஊக்கமிலா நெஞ்சந்தின் ஓட்ட கலச்செய்வாயேல் தூக்கமிலா ஆனந்த தூக்கமன்றி மற்றும் இங்கோர் ஏக்கமிலேன் ஒன்றி எழுத்தறியும் பெருமானே.
நீக்கமிலா மெய்யடியர் நேசமிலா பொய்யடியேன் ஊக்கமிலா நெஞ்சந்தின் ஓட்ட கலச்செய்வாயேல். தூக்கமிலா ஆனந்த தூக்கமன்றி மற்றும் இங்கோர் ஏக்கமிலேன் ஒன்றி எழுத்தறியும் பெருமானே. போகின்ற வஞ்சகரை போக்கி உந்தன் பொன்னடிக்காள் ஆகின்ற மேலோர் அடிவழுத்தா நாயேற்கு பாகின் தனி சுவையேன் பாங்காகும் நின்னருளை ஈகின்றதென்றோ எழுத்தறியும் பெருமானே. போகின்ற வஞ்சகரை போக்கி உந்தன் பொன்னடிக்காள் ஆகின்ற மேலோர் அடிவழுத்தா நாயேற்கு பாகின் தனி சுவையேன் பாங்காகும் நின்னருளை ஈகின்றதென்றோ எழுத்தறியும் பெருமானே. ஊழை அகற்ற உளவறியா பொய்யன் இவன் பீழை மனம் நம்மை பெறாதம் மனம் கொடிய தாழையென எண்ணி என்னை தள்ளிவிட்டால் என் செய்வேன் ஏழை நான் ஒற்றி எழுத்தறியும் பெருமானே. ஊழை அகற்ற உளவறியா பொய்யன் இவன் பீழை மனம் நம்மை பெறாதம் மனம் கொடிய தாழையென எண்ணி என்னை தள்ளிவிட்டால் என் செய்வேன் ஏழை நான் ஒற்றி எழுத்தறியும் பெருமானே. மடுக்க முடியா மலையிருட்டில் சென்று மனம் கடுக்க முடியாம் புலனால் கட்டி சுமக்க வைத்த தொடுக்க முடியாத துன்பச் சுமையை இனி எடுக்க முடியாதே எழுத்தறியும் பெருமானே. மடுக்க முடியா மலையிருட்டில் சென்று மனம் கடுக்க முடியாம் புலனால் கட்டி சுமக்க வைத்த தொடுக்க முடியாத துன்பச் சுமையை இனி எடுக்க முடியாதே எழுத்தறியும் பெருமானே.
முள்ளளவு நெஞ்ச முழு புலைய மாதர்களாம் கள்ளளவு நாயில் கடைப்பட்ட எந்தனக்கு உள்ளளவும் அன்பர்க்கு உதவும் உன் தாண்கு அன்பொரு சிற்று எள்ளளவும் உண்டோ எழுத்தறியும் பெருமானே. முள்ளளவு நெஞ்ச முழு புலைய மாதர்களாம் கள்ளளவு நாயில் கடைப்பட்ட எந்தனக்கு உள்ளளவும் அன்பர்க்கு உதவும் உன் தாண்கு அன்பொரு சிற்று எள்ளளவும் உண்டோ எழுத்தறியும் பெருமானே. பண்ண முடியா பரிவங்கொண்டு இவ்வுலகில் நண்ண முடியா நலங்கருதி வாடுகின்றேன். உண்ண முடியாமுதாம் உன்னையன்றி எவ்வளர்க்கும் எண்ண முடியாதே எழுத்தறியும் பெருமானே. பண்ண முடியா பரிவங்கொண்டு இவ்வுலகில் நண்ண முடியா நலங்கருதி வாடுகின்றேன். உண்ண முடியாமுதாம் உன்னையன்றி எவ்வளர்க்கும் எண்ண முடியாதே எழுத்தறியும் பெருமானே. வெங்கொழி தேள் போன்ற வினையால் வெதும்பி மனம் அங்கொழிக்காது உனை அழைத்து அழுது வாடுகின்றேன். இங்கொழிக்கா நஞ்சமுண்ட என்னருமை அப்பா நீ எங்கொழித்தாய் ஒற்றி எழுத்தறியும் பெருமானே. வெங்கொழி தேள் போன்ற வினையால் வெதும்பி மனம் அங்கொழிக்காது உனை அழைத்து அழுது வாடுகின்றேன். இங்கொழிக்கா நஞ்சமுண்ட என்னருமை அப்பா நீ எங்கொழித்தாய் ஒற்றி எழுத்தறியும் பெருமானே. பித்தனைக்கும் காம பெரும்பேய் மயகுமயல் வித்தனை தாம் ஆணவம் பொய் வீரும் அழுக்காறு சினம் கொந்தனை தாம் வஞ்சம் கொலை முதலாம் பாவங்கள் இத்தனைக்கும் நான்காண் எழுத்தறியும் பெருமானே.
பித்தனைக்கும் காம பெரும்பேய் மயகுமயல் வித்தனை தாம் ஆணவம் பொய் வீறும் அழுக்காறு சினம் கொந்தனை தாம் வஞ்சம் கொலை முதலாம் பாவங்கள் இத்தனைக்கும் நான்காண் எழுத்தறியும் பெருமானே. ஒல்லையே நஞ்சனைத்தும் உண்ட தயாநிதி நீ அல்லையோ நின்று இங்கு அயர்வேன் முன் வந்தொரு சொல் சொல்லையோ ஒற்றியூர் தூய திருக்கோயிலுள் நீ இல்லையோ ஐயா எழுத்தறியும் பெருமானே. ஒல்லையே நஞ்சனைத்தும் உண்ட தயாநிதி நீ அல்லையோ நின்று இங்கு அயர்வேன் முன் வந்தொரு சொல் சொல்லையோ ஒற்றியூர் தூய திருக்கோயிலுள் நீ இல்லையோ ஐயா எழுத்தறியும் பெருமானே. நினைவுடையாய் நீ அன்றி நேடில் எங்கும் இல்லாதாய் மனையுடையார் மக்கள் எனும் வாழ்க்கையிடை பட்டவமே இணையுடையான் என்று இங்கு எனை ஆள்வது உன் கடனே எனையுடையாய் ஒற்றி எழுத்தறியும் பெருமானே. நினைவுடையாய் நீ அன்றி நேடில் எங்கும் இல்லாதாய் மனையுடையார் மக்கள் எனும் வாழ்க்கையிடை பட்டவமே இணையுடையான் என்று இங்கு எனை ஆள்வது உன் கடனே எனையுடையாய் ஒற்றி எழுத்தறியும் பெருமானே.